ஜாதக ரீதியாக சொந்த தொழிலில் கோடீஸ்வரன் ஆகும் யோகம் யாருக்கு?
ஜாதக ரீதியாக சொந்த தொழில் கோடீஸ்வரன் ஆகும் யோகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லக்னமே ஒன்று ரெண்டு நாலு பத்து தொடர்பு, பத்தாம் பாவமோ ரெண்டு ஆறு பத்து தொடர்பு, இந்த மாதிரி இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து தொழிலில் இன்வால்மெண்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு படிப்பறிவு கம்மியாக இருந்தாலும் அவங்க தொழிலில் இன்வால்மெண்ட் ஆகி அதோட அவங்களுக்கு தசா புத்திகள் அவங்களுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா சின்ன வயசுலேருந்து அந்த தொழிலில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் நல்லா டெவலப்மெண்ட் ஆகி தசா புத்தியும் அதே மாதிரி பத்தாம் பாவத்துக்கு சாதகமான பாவங்களே தொடர்பு கொண்டிருக்கும் பட்சத்தில் அதில் நல்ல டெவலப்மெண்ட் ஆகி அதில் நல்ல நாலேஜை கிடைச்சி நல்ல சூப்பராக டெவலப்மெண்ட் ஆகி நல்ல கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய யோகம் அவங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதுலேயும் பத்தாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தொடர்பு இருந்து, குரு தொடர்பு இருந்து, ரெண்டு நாலு பத்து தொடர்பு இருந்து, ரெண்டு நாலு பத்துன்றது பணம் வரக்கூடியது ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம்ன்றது பணம் மல்டிபிள் ஆக வேண்டியது, அது மூலமாக கௌரவம் அந்தஸ்து கிடைக்கிறது, சொசைட்டியில் ஒரு பெரிய ஆளாகிறது பத்தாம் பாவம். எல்லா பாவகாரகங்களும் அதுக்கேற்ற மாதிரி இயங்கி, ஐ மீன் நீங்கள் நிறைய பேர் பார்க்கலாம் பிஸ்னஸில் வந்து எந்த அளவு டெவலப்மெண்ட் ஆயிருக்காங்கன்னு. அவங்க ஜாதகங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரியான தொடர்புகள் தான் அந்த ஜாதகத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜாதகத்தில் தொடர்பு இருக்கிறவங்க தான் அந்த தொழிலில் வந்து நிலையாக ஒரு இதில் வந்து நல்ல அந்தஸ்து கௌரவத்தோட தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு தசை மூணு தசை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஐம்பது வயசில் இந்த மாதிரி ஆயிடுறாங்க. திடீர்னு ஒரு தசை வந்து மூணு ஒம்பது இல்லை உயிர் பற்றான பாவங்களோட தொடர்பு இருக்கிற தசை வந்தது அப்படின்னா அவங்க தொழிலில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது அப்படியே டவுன் ஆகக்கூடிய அமைப்பும் அந்த ஜாதகங்களுக்கு இருக்குது. எதையுமே வந்து தசாபுத்தியும் முக்கியம், கொடுப்பனையும் முக்கியம். இப்போ என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.